இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது ரெட் பினாக்கிள் ரோஸ். இந்த மாதம் புது வரவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நான் வீடியோ போடலை, உடம்பு சரியில்லாதனால போடலைன்னு நான் ஏதோ ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து இனி ரெகுலராக நம்மளோட இதில் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் ரெகுலராக வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு வேணுங்கிற வீடியோஸு பார்த்துட்டு நீங்கள் வந்து பிளான்ஸ் எது வேணுமோ அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து ஒரு ரெட் பினாக்கிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதோட பூ வந்து நல்ல ஒரு மெரூன் கலர் மாதிரி இருக்கும், வெல்வெட் மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது வந்து ரெட் பினாக்கிள் ரோஸ். இது நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் வெயில் சீசன்லேயும் ரொம்ப நல்லாவே வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அப்படி ஒரு இதுதான் வந்து ரெட் பினாக்கிள் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த ஒரு ரோஸ் செடியாக இருந்தாலும் ரோஸ் செடி 4 மணி நேரம் வெயிலில் இல்லைன்னா எந்த ஒரு செடியும் பூக்காதுங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரோஸ் செடி வந்து பார்த்துட்டோம். அடுத்த ஒரு ரோஸ் வந்து வெரைட்டி வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ரோஸ், சரிங்களா? சம்மர் ஸ்னோ ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது ஒரே ஒரு பிரான்ச் கீழே இருந்து வந்தாலும் அதுலேயே 6-7 பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்னா சம்மர் ஸ்னோ ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒயிட் கலர் நல்ல ஸ்டாக் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க இதையுமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் தெரியாது. ஸோ நம்மளோட வெப்சைட்டோட லிங்க் தான் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எல்லா பிளான்ஸுமே கிடைக்கும். நீங்கள் வந்து அதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம், சரிங்களா? அப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது என்ன பிளான்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லில்லி வெரைட்டி, சரிங்க. இது வந்து ஒரு லில்லி வெரைட்டி, ரெய்னி லில்லி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மழை பெஞ்சா லைட்டாக இடி மின்னல் வெட்டினா உடனே பூக்கள் வரும். இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் பிங்க் கலரும் ஸ்டாக் இருக்குது. இது வேணுங்கிறவங்களும் இது வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேசி ஃப்ளவர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதோட பூக்கள் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அப்படி தான் இருக்கும். இது வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் சீசன்லையும் பூக்கள் வந்து வந்துட்டு இருக்கும். இதோட பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் 3 இருக்குது, ஒரு சில இதில் 4 இருக்குது, ஒரு சில இதில் 2 பிளான்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து நடும்போதே பிரித்து நட்டணும் அப்படின்னா நல்லாவே வந்து பூக்கள் வந்து வந்துட்டு இருக்கும். பூக்கள் வந்து ஒரு நாள் பூக்கிற பூக்கள் வந்து ரொம்ப நாளைக்கே வந்து உதிரவே உதிராது. அப்படி ஒரு வெரைட்டி அப்படின்னா நம்ம வந்து டேசி ஃப்ளவர் அதை வந்து சொல்லலாம். இப்போ அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன பிளான்ட்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரியா. பெட்ரியா அப்படிங்கிறது it's a creeper variety. But வந்து நம்ம பிளான்ட்ஸ் வந்து நம்ம வாங்குற இடத்துல இதை வந்து க்ரீப்பராக வளர்க்கலை, எங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அப்போ அதை எப்படி வளர்த்துருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு புஷ் வெரைட்டியாக, அதாவது ஒரு செம்பருத்தி செடியை நம்ம எப்படி கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு வளர்க்குறோம், அதே மாதிரி தான் என்னென்னா இந்த பிளான்ட்ஸையும் கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு வளர்த்துருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அது ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அது ஒரு மரத்தோட ஷேப்பில் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஸோ நம்மளோட வீட்டு தோட்டத்தில் தரையிலனாலும் சரி, அதனால மாடி தோட்டத்தில் என்னது ஒரு பெரிய ஒரு பாட்டிலனாலும் தாராளமாக வளர்க்கக்கூடிய ஒரு சூப்பரான எல்லாரும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ஃப்ளவர் அப்படின்னா நான் வந்து இந்த பெட்ரியா வந்து சொல்லுவேன். இந்த பூவை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்திருக்கும். இது வந்து இப்படி தான் வந்து பூக்கும், சரிங்களா? இதில் வந்து வயலட் கலரும் ஒயிட் கலரும் உண்டு. பட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கிறது வயலட் கலர் மட்டும்தான் ஸ்டாக் வந்து இருக்குது, சரிங்களா? அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு பிளான்ட் என்ன வந்து பார்த்தீங்கன்னா மகாவில்வம். நிறைய பேர் இந்த 13 லீஃப் அப்புறம் 11 லீஃப் அந்த மாதிரி இருக்கிற பிளான்ட்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய தேடிட்டு இருக்கோம். நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணி சொல்கிறது இந்த பிளான்ட் எங்கே வாங்கினாலும் ஏமாத்திடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நம்மக்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கவரில் இருக்குன்னு வந்து பார்த்தீங்க, ஒரு ஜானுக்கு மேலே இருக்குது கவர். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பெரிய கவரில் நல்ல சூப்பரான ஒரு ஹெல்தியான பிளான்ட்ஸை உங்களுக்கு நம்ம வந்து இந்த மகாவில்வம் வந்து அனுப்பி வைப்போம். ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்ல பிரான்ச்சஸோட ரொம்ப சூப்பராக நல்லா தள்ள தள்ளன்னு சூப்பராக இருக்குது பிளான்ட்டு. மகாவில்வம் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டு கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கலாம். நிறைய கோயில்களுக்கு இதை வாங்கி கொடுக்குற மூலியமாக நிறைய நமக்கு வந்து பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். ஸோ இந்த பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து மேரி கோல்டு வெரைட்டி. இது வந்து நல்லா பட்ஸ் இன்னும் விரியலை, அதனால இப்படி வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு red colour marigold plant. So வீடியோவில் உங்களுக்கு டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியும், கரெக்டாக? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேசவர்த்தினி. ஏற்கனவே கேசவர்த்தினி பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங், அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டீங்க. ஸோ வெப்சைட்டில் அதில் வந்து இல்லாத காரணத்தினால நான் கொஞ்சம் பேர்த்துக்கு அனுப்பலை. அவங்களுக்கும் நான் வந்து இதை வந்து அனுப்பி வச்சுருவேன். பிளான்ட் வந்து கைக்கு வந்து வந்துருச்சு. சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டாக வந்துருச்சு. கேசவர்த்தினா என்னென்னு நிறைய பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு தெரியாமல் இருக்கலாம். கேசவர்த்தினி அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஹேருக்காக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு பிளான்ட்டு. நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் போட்டு காய்ச்சுவோம் இல்லையா? வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதாவது பிரிங்காராஜுன்னு சொல்கிறது தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ அதோட இந்த இலையும் சேர்த்து வந்து காய்ச்சலாம். நல்ல ஹேர் வந்து சூப்பராக நல்லா நிறைய க்ரோத் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்த முடி வளர்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து காய்ச்சி தேய்ப்போம்ல, அதில் வந்து இந்த கேசவர்த்தினி இலையையும் காய்ச்சி தேய்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவுரி, அதாவது நீலி அவுரின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் இண்டிகோன்னு சொல்லிட்டு ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த பிளான்ட்டும் ஸ்டாக் இருக்குது. நான் அடுத்த பதிவில் வந்து காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து சேஞ்சிங் ரோஸ். ஒரு நாள் என்ன கலரில் காலையில் பூக்குதோ அது வந்து ஈவினிங் பார்க்கும்போது அது வந்து டிட்டோவாக டோட்டலாக வந்து மாறிடும். ஸோ வந்து இப்போ ஒயிட் கலரில் பூக்கிற பூ ஈவினிங் பார்க்கும்போது நல்லா டார்க் பிங்க் ஆயிரும். மத்தியானம் பார்க்கும்போது லைட் பிங்க் கலரில் இருக்கும். இதனால தான் இந்த செடிக்கு பேர் சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த பிளான்ட்டு கொஞ்ச நாளாக நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை, இப்போ ரீஸ்டாக் ஆயிடுச்சு. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கலாஞ்சியோ அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இது வந்து ஒரு சீசன் ஃப்ளார். ஸோ சீசனில் மட்டும்தான் பூக்கும், அதுக்கப்புறம் வந்து பூக்காது. அதுக்கப்புறம் பிளான்ட் வந்து க்ரோத் ஆகிட்டே இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் இயருக்கு இந்த தடவை ஒரு பிளான்ட் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா அடுத்த வருஷம் உங்கள் வீட்டில் வந்து இப்போ முன்னாடி ஒரு இடத்துல நல்ல ஸ்பேஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இதோட கட்டிங்ஸை வந்து இதுக்குன்னு உண்டான மெத்தட் படி கட் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக சூப்பராக வந்து வளர்ந்து வரும். அடுத்த சீசன் ஆகி வரும்போது நீங்கள் வந்து செடி வந்து வாங்க வேண்டாம். வாங்காமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிறச்சி இந்த செடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஸோ அப்படி ஒரு பிளான்ட் தான் வந்து கலஞ்சியோ. இதில் வந்து ஒயிட் கலர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ரெட் கலர் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பட்ஸ் வந்து விரியாமல் இருக்குது. இது வந்து எல்லோ கலர். எல்லோ கலர் கொஞ்சம் ரேரு, நிறையா வந்து கிடைக்கிறது இல்லைன்னு போன தடவை வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும் இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ இந்த பிளான்ட்டு வேணுங்கிறவங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் நான் செகண்ட் பார்ட் வந்து போடுறேன். இது ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.